குன்றக்குடி தந்த குருமகா சந்நிதானம் வாழ்கவே. மக்கள் மன்றங்குடி புகுந்த மனிதநேயர் வாழ்கவே. குன்றக்குடி தந்த குருமகா சந்நிதானம் வாழ்கவே. மாற்றாரும் போற்றுகின்ற மதி நிறைந்த பேராளர் நூற்றாண்டில் நாம் கூடுவோம். அவர் நாற்றென்றே நாமென்று நன்றோதி பண்பாடுவோம். மாற்றாரும் போற்றுகின்ற மதி நிறைந்த பேராளர் நூற்றாண்டில் நாம் கூடுவோம். அவர் நாற்றென்றே நாமென்று நன்றோதி பண்பாடுவோம். குறளோதி நம் வாழ்வை குன்றத்து விளக்காக்கி இரவாத புகழானவர். அறமோதி பல்துறையின் அறிவோதி நம் உளத்தை அறிவியலின் வழி தோய்த்தவர். குறளோதி நம் வாழ்வை குன்றத்து விளக்காக்கி இரவாத புகழானவர். அறமோதி பல்துறையின் அறிவோதி நம் உளத்தை அறிவியலின் வழி தோய்த்தவர். எல்லாருக்கும் எல்லாமும் இனிது வர வேண்டுமெனும் நல்வாக்கு மொழிந்தாரவர். இல்லாமை கல்லாமை இல்லையென ஆக்கிடவே பள்ளி தொழில் தந்தாரவர். எல்லாருக்கும் எல்லாமும் இனிது வர வேண்டுமெனும் நல்வாக்கு மொழிந்தாரவர். இல்லாமை கல்லாமை இல்லையென ஆக்கிடவே பள்ளி தொழில் தந்தாரவர். குன்றக்குடி தந்த குருமகா சந்நிதானம் வாழ்கவே. சாக்காட்டு வேதாந்தம் தள்ளுபடி செய்துவிட்டு பூக்காட்டு தமிழோதினார். தீக்காட்டு மதமோதல் தீர்ப்பதற்கு மீன்கூடை தூக்கியவர் வழிகோலினார். தீட்டென்று செந்தமிழை சொல்லுகின்ற தீட்சதரை சீ என்றே விட்டேகினார். பாட்டொன்றை கோயிலிலே பைந்தமிழில் பாடுவதற்கு பதறித்தான் விடை தேடினார். தீட்டென்று செந்தமிழை சொல்லுகின்ற தீட்சதரை சீ என்றே விட்டேகினார். பாட்டொன்றை கோயிலிலே பைந்தமிழில் பாடுவதற்கு பதறித்தான் விடை தேடினார். ஆண்டவனை அர்ச்சிக்க அனைவருக்கும் உரிமை தர வேண்டுமென முரசாகினார். மாண்புடைத்த திருக்குறளை மாநிலத்தின் நூலாக்க மாநாட்டில் அறைகூவினார். ஆண்டவனை அர்ச்சிக்க அனைவருக்கும் உரிமை தர வேண்டுமென முரசாகினார். மாண்புடைத்த திருக்குறளை மாநிலத்தின் நூலாக்க மாநாட்டில் அறைகூவினார். குன்றக்குடி தந்த குருமகா சந்நிதானம் வாழ்கவே.
தேன் தோய்த்த தமிழ் மொழியை தீத்தளிக்க வந்த இந்தி தான் தடுக்க கைதாகினார். வான் புகழும் பெரியாரின் வழித்துணையாய் தானோடி நானிலத்தின் நலந்தேடினார். தேன் தோய்த்த தமிழ் மொழியை தீத்தளிக்க வந்த இந்தி தான் தடுக்க கைதாகினார். வான் புகழும் பெரியாரின் வழித்துணையாய் தானோடி நானிலத்தின் நலந்தேடினார். கூட்டுக்குள் அடங்காமல் கொள்கை வழி வாழ்வேற்று கூட்டாக வந்தார் இவர். வீட்டுக்கு அடையாளம் விடுதலையே எனச் சொல்லி மீட்டாரே மானமிவர். கூட்டுக்குள் அடங்காமல் கொள்கை வழி வாழ்வேற்று கூட்டாக வந்தார் இவர். வீட்டுக்கு அடையாளம் விடுதலையே எனச் சொல்லி மீட்டாரே மானமிவர். பெரியார்க்கு பெண்ணாலும் பிரியாமல் வீரமணி பரிந்தேற்றும் பண்பானவர். சரியான பாதை வழி தடமாகி தமிழர்க்கு நெறிகாட்டிச் சென்றார் இவர். பெரியார்க்கு பெண்ணாலும் பிரியாமல் வீரமணி பரிந்தேற்றும் பண்பானவர். சரியான பாதை வழி தடமாகி தமிழர்க்கு நெறிகாட்டிச் சென்றார் இவர். குன்றக்குடி தந்த குருமகா சந்நிதானம் வாழ்கவே. மக்கள் மன்றம் குடி புகுந்த மனிதநேயர் வாழ்கவே. குன்றக்குடி தந்த குருமகா சந்நிதானம் வாழ்கவே. குன்றக்குடி தந்த குருமகா சந்நிதானம் வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.